Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் உங்கள் subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
amstrong அந்த சம்பவம் குறித்து தொடர்ச்சியாக நீங்கள் பேசிட்டு வரீங்க. sambosenthil அந்த விவகாரம் குறித்து, யார் இந்த sambosenthil, நொய்டாவில் டெக்னிக்கலாக மாட்டினாரா, இப்போ ஃபாரினில் இருக்கிறாரா, அவர் தான் சிப் கோட்டு கொடுத்தாரான்னு பேசுனீங்க. அதுக்கப்புறம் இல்லை அஸ்வாப்தனன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வந்திருக்காரு அப்படின்னு இன்னொருத்தர் பேர் இது பண்ணது. இப்போ பாரதிய ஜனதா நிர்வாகி, பாரதிய ஜனதா நிர்வாகின்னு சொல்ல முடியாது, அவர் வந்து ஃபெமிலியரானவர். பால் கனகராஜுங்கிறவர் ரொம்ப பாஜகவுக்கு முன்பிருந்தே, சேருவதுக்கு முன்பிருந்தே அவர் நீதிமன்றத்தில் ரொம்ப ஃபெமிலியானவர். அப்படி பிரசித்தி பெற்ற பால் கனகராஜையும் ஏழு மணி நேரம் விசாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு செய்தி வருது. இது இப்போ எந்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு?
இல்லை, இப்போ அஸ்வத்தாமன் தான் கேஸ் இப்போ பூச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அஸ்வத்தாமனை கைது பண்ண பிறகு அஸ்வத்தாமனுடைய ஃபோனுக்கு கிட்டத்தட்ட பல முறை வந்து பால் கனகராஜ் பேசியிருக்கிறார். இப்போ இந்த ஃபோனை ஆய்வு பண்ண பிறகு பால் கனகராஜுக்கும் அஸ்வத்தாமனுக்கு என்ன அப்படிங்கிற லிங்க்கில் அவருக்கு சம்மன் அனுப்பி கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் பால் கனகராஜிட்ட விசாரணை நடந்தது. இப்போ பால் கனகராஜ் இப்போ தமிழ்நாடு பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கார். ஆல்ரெடி பார் கவுன்சில் த தலைவராக இருந்தார். பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கார். ஒரு சீனியர் அட்வொகேட், பிரபலியமான சீனியர் அட்வொகேட். அவரை ஏழு மணி நேரம் விசாரணை நடத்தியிருக்கிறது தான் ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை கிளப்பியிருக்கு. அவர்கிட்ட ஒரு ஏழு மணி நேரம். இப்போ அவர்கிட்ட விசாரணை முடிஞ்ச பிறகு அவர் அவரே தன்னிலை விளக்கம் கொடுத்தாரு. கிட்டத்தட்ட என்கிட்ட ஏழு மணி நேரம் விசாரணை நடந்துச்சு. என்ன நான் கேட்டாங்க, உங்களுக்கும் அஸ்வத்தாமனுக்கும் என்ன தொடர்பு, ஏன் நீங்கள் அஸ்வத்தாமனோட தொடர்ந்து பேசியிருக்கீங்க அப்படிங்கிறப்ப என்னுடைய கிளைண்ட்டு, அதாவது பால் கனகராஜை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பிரபல ரவுடிகளுக்கெல்லாம் வந்து ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. அது வந்து குற்றச்சாட்டா இல்லை அவருடைய ப்ரொஃபஷனலாக இருக்கிறது. அவர் வந்து என்னுடைய ப்ரொஃபஷனல், நான் இருபத்தஞ்சி வருஷமாக அட்வொகேட்டாக இருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரியான ஆட்கள் சில பேர் வந்து கிளைண்ட்டாக இருக்காங்க. அதனால கிளைண்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் வந்து கேஸ் விஷயம், அந்த ஃபீஸ் விஷயம், இது சம்மந்தமாக நான் பேசினேன், அது சம்மந்தமாக என்கிட்ட பேசியிருக்கிறாங்க. இவர் பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர், அவர் மாநில இளைஞர் காங்கிரஸின் முதன்மை செயலாளர். இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க பேசியிருக்கிறாங்க இப்போ அந்த விச கோரத்தில் தான் வந்து அவர் பால் கனகராஜிட்ட விசாரணை பண்ணிருக்காங்க. பால் கனகராஜ் அவங்க எல்லாமே என்னுடைய கிளைண்ட்டு, நீங்கள் யார் யாரெல்லாம் குற்றம் சாட்டுறீங்களோ, யார் மேலே சந்தேகப்படுறீங்களோ அவங்க என்னுடைய கிளைண்ட்டு அண்ட் ஒரு ஒரு லாயருங்கிறதான் எங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்புங்கிற மாதிரி விளக்கம் கொடுத்துட்டு வந்துட்டார். இப்போ இது இவர்கிட்ட ஏழு மணி நேரம் விசாரணை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. விசாரணை கூட்டு போய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த விளக்கத்தை ஒரு மணி நேரத்தை சொல்லிக்கலாமே, ஏழு மணி நேரம் ஏன் விசாரணை நடந்துச்சுங்கிறது ஒரு பெரிய ஒரு சந்தேகமாகவே இருக்குது. ஒரு இந்த விஷயத்தை பற்றின விவாதம் போய்கிட்டே இருக்குது. இதுக்கிடையில் அஸ்வத்தாமனுடைய அப்பா பிரபல வடசென்னை தாதா nagendran மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. வழக்கு பதிவு பண்ணால் அவர் இல்லை, அவர் வந்து ஒரு பிரபல தாதா, அவர் அதுதான் அடையாளம்.
அவரும் காங்கிரஸ்காரரா? ரவுடி தான், அதான் அடையாளம்.
தொண்ணூறு காலகட்டங்களில் சென்னையை கலக்கிய ஒரு பிரபல தாதா தான் nagendran.
ஓ,
வட சென்னையில் nagendran, தென் சென்னையில் வந்து அயோத்தியா குப்பம் வீரமணி, இந்த மாதிரி ஜாம்
ஓ, அயோத்திக்குப்பம் வீரமணி அந்த மாதிரி நேம் வரக்கூடியவர் அந்த பட்டியல்.
அந்த மாதிரி அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஆள்.
ஓ.
பேசிக்காக வந்து இவர் யாருன்னா ஒரு பெரிய பாக்ஸர். ஆரம்பத்து சின்ன வயசுலேருந்து பெரிய பாக்ஸராக, இன்டர்நேஷ்னல் பாக்ஸராக வரணும்னு தன்னை தயார்படுத்திட்டு பல டோர்னமெண்ட்டில் அட்டன் பண்ணவர். ஒரு காலகட்டத்தில் லோக்கல் இருக்க சில அரசியல்வாதிகள் இவரை பயன்படுத்திக்கிட்டாங்க. கடைசியில் இவரே ஒரு ரவுடியாக போகக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ சின்ன சின்ன வழக்குகளுக்கு உள்ளே போக வர சில கேஸுகள் இப்படிமா போயிட்டு இருக்க ஒரு வழக்குகளை உள்ளே இருந்துட்டு பரவலில் வெளியே வர்றப்ப ஒரு ஒயின் ஷாப்பில் இவர் வந்து மது அருந்துறாரு. அப்போ அந்த ஒயின் ஷாப்பில் ஒரு தகராறு வந்து ஒயின் ஷாப்பை அடிச்சு நொறுக்கிறார் nagendran வடசென்னையில்.
ம். வடசென்னையில்.
அப்போ அந்த ஒயின் ஷாப் ஓனர் வந்து அப்போ அதிமுகவுடைய வட்டச் செயலாளர் இருந்த ஒரு ஸ்டாலின் அப்படிங்கிறவருடைய ஒயின் ஷாப் அது. என்னுடைய ஒயின் ஷாப்பை நீ நொறுக்கிட்டியா அப்படின்னு ஒரு பொது மேடையில் பேசுகிறார் nagendran. நீ என்ன ஆள் இல்லாத நேரத்தில் வந்து ஒயின் ஷாப் அடிச்சு நொறுக்கிட்டு போயிருக்க, தைரியம் இருந்தால் என்கிட்ட நேருக்கு நேரம் வா அப்படின்னு ஒரு சவால் விடுறார். அடுத்த நாள் காலையில் ஒரு ஒரு படிப்பகம் இருக்கும்ல அந்த ஏரியாவில், அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு இந்த வட்ட செயலாளர். நேரடியாக அங்கே போய் வந்து அவரை வெட்டி கொலை செய்கிறார். தொண்ணூற்றி ஆறில் அப்போ ஜெயலலிதா எதிர்க்கட்சி தலைவராக இருக்காங்க. அந்த கொலை பெரிய அளவில் பேசப்படுது. ஜெயலலிதாவை நேருக்கு நேராக வந்து அதற்கு அஞ்சலி செலுத்திட்டு போகிறாங்க. இவங்க தொடர்ந்து இதை பற்றி கேட்குறாங்க. அந்த வழக்கு நடைபெற்று தான் தொண்ணூத்தெட்டில் அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆயுள் தண்டனை கைதியாக ஹை செக்யூரிட்டி பிளாக்ல இருக்கிறார் இந்த nagendran.
இப்போ பின்னணி கேட்கும்போது பயங்கரமாக இருக்கே.
தன்னுக்கு ரெண்டு பசங்க. ஆமாம், இன்னும் ஆயுள் ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க.
தொண்ணூத்தெட்டில் சிறைக்கு போனவர் இன்னும் சிறையில் தான் இருக்கார். ம்.
வாழ்நாள் முழுவதும் சிறை கொடுத்துருக்காங்க அவர். அப்படி அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான்.
ஓ, வாழ்நாள் முழுவதும் சிறை. ஆயுள் தண்டனை அந்த பத்தொம்போது பதினெட்டு வருஷத்தில் வர முடியாதா?
ஆமாம், இவர் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கார்.
ஓ,
வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கார். வேலூர் சிறைச்சாலையில் ஹை செக்யூரிட்டி பிளாக்ல இருக்கார். உயரடுக்கு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்கிறார். அவருக்கு ரெண்டு பசங்க, ஒரு பையன் அஸ்வத்தாமன், இன்னொரு பையன் ஹரின்னு ஒரு பையன். அவர் பாஜகவில் இருக்கிறார். அஸ்வத்தாமன் வந்து பிஜேபி காங்கிரஸில் இருக்கிறார். இல்லை அஸ்வத்தாமனும் அட்வொகேட். ரெண்டு பேரும் இந்த மாதிரியான சம்பவங்கள் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு ரெண்டு பேரையும் பெங்களூர்லேயே வளர்க்குறாரு, பெங்களூர்லேயே படிக்க வைக்கிறாரு. அதற்கு பிறகு அஸ்வத்தாமன் வந்து வடசென்னைக்குள்ளே வர்றாரு. வந்தவொடனே கட்சியில் சேர்றாரு. சில சில கட்ட பஞ்சாயத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு நிலத்தகராறில் கட்ட பஞ்சாயத்து ஒன்று நடந்து அவர் மேலே ஒரு வழக்கு பதிவு போடப்பட்டிருக்கு. அதுக்கு கூட amstrong வந்து அதை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யாத அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு முட்டல் முதல் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. அதற்கு பிறகு என்ன பண்ணியிருக்காரு, ஒரு முறை வந்து amstrong அவரோட ஆஃபீஸில் தனியாக அவங்கள்ட்ட கொஞ்சம் நிமிஷம் பேசணும்னு சொல்லிட்டு உட்காந்து அஸ்வத்தாமன் என்ன பண்ணியிருக்காரு, ஃபோன் பண்ணி அவங்க அப்பாட்ட கொடுத்துருக்காரு. ஜெயிலில் இருக்கக்கூடிய அஸ்வத்தாமனுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்துருக்காரு நாகேந்திரனுக்கு. nagendran amstrong ஒரு முறை ஃபோனில் பேசியிருக்காங்க. இப்போ அந்த ஃபோன் யார் ஃபோனுங்கிறது தான் இப்போ போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கு.
அது ஆம்ஸ்ட்ராங்கிடம் பேசிய nagendran.
ஆமாம், அது அந்த ஃபோன் amstrong.
ம். அது ஃபோன் எப்படி இப்போ இவருக்கு தான் பையனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஒரு சண்டை இருக்குங்கனால ஃபோனில் பேசினாரா எப்படி?
ஆமாம், இந்த மாதிரி பையனை கொஞ்சம் பார்த்து பண்ணிக்க, அவனை வந்து இது பண்ணாதங்கிற மாதிரி ஒரு விஷயம் கான்வர்சேஷன் நடந்திருக்கு. அது என்ன நடந்திருக்குன்னு நமக்கு தெரியல. இப்போ அந்த ஃபோன் யார், ஜெயிலுக்குள்ளேருந்து ஃபோன் பண்ண அந்த ஃபோன் யார் அப்படின்னு விசாரிக்கிறப்ப என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அஸ்வத்தாமனுடைய கூட படித்த ஒரு பையனுடைய அப்பா வந்து வேலூர் ஜெயிலில் போலீஸாக இருக்காரு.
ம்.
அவர் ஃபோனை வாங்கி தான் அவர் பேசியிருக்கிறாரு. அப்போ அந்த ஃபோனை ட்ரேசர் பண்ணுங்கன்னு அந்த அந்த ட்ரேசர் பண்ணக்கூடிய வேலைகளும் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. நேற்று அவரை செம்பியம் காவல் நிலையத்தில் அவர் மேலே வழக்கு பதியப்பட்டு வேலூர் சிறைச்சாலைக்கு போய் அவருக்கு செம்மனை கொடுக்க போகிறதுக்கு அவர் வாங்க மாட்டேன்னு சொல்லி அங்கே சில ரகளைகள் நடந்திருக்கு போல். அவருடைய இருக்கிற செல்லில் அதை ஒட்டிட்டு வந்திருக்காங்க. மிக விரைவில் அவரை வந்து போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறது கூட வாய்ப்புகள் அதிகம். அதான் நடக்கும் அடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை. இப்படி இந்த வழக்கில் ஆமாம், இப்போ அவர் கிட்டத்தட்ட அவருக்கும் வயசு அறுபது வயசுக்கு மேலே ஆக போது, உடல்நிலையை கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருக்கிறாரு.
நாகேந்திரனை.
இருந்தாலும் கூட ஜெயிலிருந்து பல வேலைகளை செய்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. இப்போ நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் பாக்ஸராக இருந்திருக்கிறாரு, ஒரு பிரபலிய ரவுடியாக இருந்திருக்காரு. தன் பிள்ளைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு இது வளர்ந்துட வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வெளியூரில் படித்து வச்சு வளர்க்குறாரு. பட் காலப்போக்கில் அவங்களும் இதே மாதிரியான அஸ்வத்தாமனும் இந்த கேஸில் மாட்டினது அவரால் தாங்கிக்கிற முடியல. அதுக்காகத்தான் நம்ம அந்த பையனை அங்கே வச்சு வளர்த்தோம், இப்போ இந்த பையன் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இன்வால்வ் ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் வருது. இப்போ ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி தான் இப்போ இவருக்கு ஆம்ஸ்ட்ராங்குக்கு பிடிக்காத ஆட்களுடைய ஒரு பெரிய ஒரு செயின் லிங்கில் தான் இப்போ இந்த ஆட்கள் பூரா மாட்டிருக்காங்க. இப்போ வந்து nagendran, அஸ்வத்தாமன் அந்த மாதிரியான போயிட்டு இருக்கு. இவர் ஏன் இவங்களோட கான்டாக்டில் இருந்தார் பால் கனகராஜுங்கிற மாதிரி இந்த ஒரு ட்ரையாங்கிள் ஒரு இன்வெஸ்டிகேஷன் இப்போ போயிட்டு இருக்கு. இப்போ
அதாவது அந்த அஸ்வத்தாமன் வந்து amstrong உடைய சம்பவத்தில் தொடர்புடையவராக இருக்கிறார்னு போச்சு. இதற்கிடையில் அவங்க அப்பாவும் ஏதோ பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான போயிருக்கு. இதுக்கிடையில் அஸ்வாப்தன்ட்ட பேசியிருக்கிறாருங்கிற அடிப்படையில் பால் கனகராஜ் இதுக்குள்ளே வராரு. நாகேந்திரனுக்கும் பால் கனகராஜுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, தெரியாது, வாய்ப்பு இல்லை.
இருக்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஆ ஆ ஆ
அப்போ அஸ்வத்தாமன் வந்தும் நான் பால் கனகராஜ் பேசியிருக்கிறாங்க. ஏன்னா பால் கனகராஜுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஒரு பிரச்சனை இருந்திருக்குன்றாங்க. பார் கவுன்சில் எலெக்ஷனில் பார் கவுன்சில் எலெக்ஷனில் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஒரு பிரச்சனை இருந்திருக்கு.
ஓகே ஓகே ம்
அது நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பிலே கேட்குறாங்க பால் கனகராஜிட்ட, உங்களுக்கு ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு, அதை நீங்கள் நாங்கள் அப்பயோட முடிச்சுக்கிட்டோம், அதுக்கு பிறகு எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அதுக்கு பிறகு என்னுடைய வீட்டு விஷயத்துக்கு வந்திருக்கா, நான் அவருடைய வீட்டு விஷயத்துக்கு போயிருக்கோம், ஒரு அது ஒரு பார் கவுன்சில் நடந்த ஒரு சின்ன பிரச்சனை தான், அதை நாங்கள் அன்றைக்கே முடிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பல கோணங்களில் விசாரிக்குது. இவர் பர்சனலாக ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆமாம் நம்ம பால் கனகராஜுக்கு வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற பல கோணங்களில் விசாரணை போயிட்டுருக்கு. ஏன் இவ்வளோ நாள் கழித்து இவரை நீங்கள் பிடிக்கணும், அஸ்வத்தாமனை வந்து நீங்கள் ஆரம்பத்திலேயே பண்ணிடலாம். ஏற்கனவே முதல்ல ஒரு இன்டர்வியூ சொன்ன மாதிரி இந்த சம்பவம் நடந்த பிறகே எல்லாருடைய பேரும் வந்து nagendran பேர் தான் அடிபட்டுச்சு பெரும்பாலும் வழக்கம்.
ம் ம். ஏன்னா அவர் தான் ரவுடின்னு அடை அறியப்பட்டவர்.
ஆமாம், பெரிய அந்த ஏரியாக்குள்ளே ஒரு ஆளாக இருக்கிறதுனால அவர் பேர் அடிபட்டுச்சு. பட் அவரை விட்டுட்டாங்க, அஸ்வத்தாமனை விட்டாங்க. பல பேரை அப்படியே பிடிச்சி பிடிச்சி வந்து கடைசியில் தான் அஸ்வத்தாமனை வைக்கிறாங்க, கை வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது ரவுடிகளை என்ன பண்ணுறதுன்னா அந்த கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விட்டுறது. ரிலாக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவங்க எங்கேயும் தப்பிச்சு போகாமல் இல்லை அவங்கள வாட்ச் பண்ணுவாங்க பின்னாடி. இது அந்த மாதிரி விஷயத்துக்காக கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ கடைசியாக வந்து அஸ்வத்தாமனை கைது பண்ணப்பட்டிருக்கார், nagendran மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, பால்கனராஜ் மேலே விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் இவங்க நெருங்கிட்டாங்க அப்படின்னா நேற்று கூட ஒரு இரங்கல் கூட்டம் நடக்கப்பட்டுச்சு. அது கூட ரஞ்சித் கூட சொன்னார், விசாரணை இப்போ சரியாக போயிட்டு இருக்கு. அப்போ புதுசாக புது கமிஷனர் அருண் வந்த பிறகு ஆமாம் சரியான போக்கில்
இப்போ பாரஞ்சித்தே சொல்லிட்டாரா விசாரணை சரியான போக்குல போயிருக்கு? ஏன்னா அவர் தமிழ்நாடு அரசை நோக்கி கேள்வி கேட்டாரே, எங்கே நீதி எங்கேன்னுலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாரு.
ஆமாம் கேட்டார். இப்போ அந்த அருண் சிட்டி கமிஷனராக வந்த பிறகு இந்த வழக்குகள் வேகம் எடுத்திருக்கு. நாங்கள் ஏற்கனவே சரண்டரான அஞ்சு ஏழு பேரும் குற்றவாளி இல்லை, இவங்களுக்கு பின்னாடி இருக்க உள்ள ஆள் தான் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. நான் இப்போ வந்து விசாரணை அருண் வந்த பிறகு கொஞ்சம் சர்வ சீரியஸாக பண்ணுறாரு, கூட இருக்க ஆட்களே வந்து நிறையா பண்ணியிருக்கிறாங்க, யாரைத்தான் நம்புறேன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் நேற்று அவர் பேசியிருந்தார் ரஞ்சித். அப்போ இதை பார்க்குறப்ப விசாரணை ஒரு சரியான திசையை நோக்கி போகுது. இப்போ நாகேந்திரனை கையில் எடுத்து விசாரணை நடத்தி முடிச்சுட்டாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் யார் ஃபண்டு பண்ணது, ஒரிஜினல் மோட்டிவேஷன் என்ன அப்படிங்கிறது ஈஸியாக தெரிஞ்சிடும். அது
அப்போ அவரை சிறையிலேருந்து எடுக்கணும். அவருக்கு ஒரு அறுபத்தாறு அறுபத்தேழு வயசு இருக்குமா? அறுபத்தி ம்
அந்த அந்த அறுபதுக்குள்ளே இருக்கும். ஆனால் அவர் உடல்நிலையை அங்கே ஜெயிலில் இருக்கனால ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் தான் இருக்கார் போல். அவரை க வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, கை வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க
ஓ, சிறையில் உள்ள அவர் மீது வழக்கு. ஆல்ரெடி வாழ்நாள் தண்டனை பெற்ற அவர் மீது இப்போ மேலும் ஒரு வழக்கு.
வழக்கு. ஆனால் பல சிறைச்சாலைக்குள் நடக்கக்கூடிய சில கலவரங்களுக்கெல்லாம் கூட அவர் காரணமாக இருக்கிறாரோ, ஃபோன்லேயே அவர் ஆப்ரேட் பண்ணுறார், ஜெயிலில் இருந்துகிட்டே சில வேலைகள் செய்கிறாரோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, அந்த மாதிரியான கோணங்கள்லையும் போலீஸார் விசாரணை இப்போ நடத்திட்டு இருக்காங்க.
இப்போ ஜெயிலுக்குள்ளே இருந்து தான் பையனை கைட் பண்ணி ரூட் போட்டது அவர் தாங்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க.
அந்த அதை நோக்கி தான் போகுது விசாரணை, அப்படி தான் பார்க்குறாங்க, அதை நோக்கி தான் போகுது.
ம். அப்போ ஒரு நம்ம சிறைத்துறைக்குள்ள நம்ம சிறை பாதுகாப்பை மீறி ஒரு கைதி வந்து வெளியே இருக்கிறவங்கள விட ரொம்ப பலமாகவும் நுட்பமாகவும் ஸ்கெட்ச் போடுற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா இப்போ இதெல்லாம் நமக்கு என்ன சினிமாவோட பயங்கரமாக இருக்குது.
ஆமாம், இது காலங்காலமாக அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயந்தான். அது இன்றைக்கி கொஞ்சம் பெரிய விஷயமா போனதுனால இன்றைக்கி மாட்டப்பட்டிருக்கு.
ம் ம்
அவருக்கு அவளை அவரை வந்து கஸ்டடியில் எடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு உண்மை தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒன்று அந்த இட பிரச்சனையும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க, ஸ்கிராப்பு வாங்கி விற்கிறதுல ஒரு பிரச்சனை, தான் பையன் அந்த ஏரியாவில் ஒரு ஆளாக உருவாகிறதுக்கு ஒரு தடங்களாக இருக்கிறாருங்கிற மாதிரியான ஒரு கோணம்.
ம் அவரும் வட சென்னை தானா?
ஆமாம், அவர் வட சமய வியாசர்பாடி தான், அந்த பகுதியை சேர்ந்தவர் தான். எல்லாம் அது அதனால ஒரு ஒரு அந்த மோட்டிவேஷனாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அந்த கோணத்துலையும் பார்க்குறாங்க. இப்போ பால் கனகராஜ் இவர் ஏன் வந்தார்? பால் கனகராஜுக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் ஏற்கனவே பார் கவுன்சில் இஷ்யூவில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்காக இவர் எதுவும் உதவி பண்ணாரா அப்படிங்கிற கோணத்தில் அவர்கிட்டையும் விசாரணை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம். அது அவர் சொன்னது தரப்பில் இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை கூப்பிட்டாங்க, நான் கேட்டேன், விசாரிச்சுட்டு வந்துட்டேன்னாரு. ஏழு மணி நேரம் விசாரணைங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு சந்தேகத்தை இப்போ கிளப்பி இருக்குது.
ம் ஏழு மணி நேரங்கிறது ஒரு, ஏன்னா போய் ஒரு சாதாரண விஷயத்தை சொல்றதுக்கு ஏழு மணி நேரங்கிறப்ப நமக்கு ஒரு வியப்பாக இருக்குது. ஏழு மணி நேரம் விசாரணையா அப்படின்னு.
ஆமாம், ஏப்பார் அது ஒரு சீனியர் அட்வொகேட்டாக இருக்கிறவர் அப்படிங்கிற ஒரு கட்சியினுடைய,
இல்லை, அவர் பாஜகவில் சேர்றதுக்கு முன்பு இருந்தே அவரெல்லாம் ஃபேமஸ்.
ஆமாம் அவர் ஆமாம் ஒரு பார் கவுன்சிலில் சேர்மனாக இருந்தவர், சீனியர் அட்வொகேட்டு, ஒரு கட்சி நடத்திட்டு இருந்தார், மிகப்பெரிய ஒரு திராவிட சிந்தனையாளர்.
மீடியாக்காரங்க எல்லாருக்குமே அவர் தெரியும். ஆமாம் ஆமாம், அவர் பாஜகவுக்கு போனது எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்கு.
போனது இப்போ எல்லாருக்கும் பயங்கர ஷாக்.
இல்லை, இப்போ கூட பிஜேபி எதிர்ப்பாளர்கள் கூட பால் கனகராஜர் ஒரு டச் வச்சுருப்பாங்க. டச்சுனா என்ன, பழைய பாஸ் அண்ணா என்னண்ணே அப்படின்னு அவர்.
இல்லை, அந்த மாதிரி எல்லாருக்கூடயும் கொஞ்சம் நெருக்கமாக பழகக்கூடியவர் தான். அந்த கட்சி சார்பை தாண்டி அவருடைய பையன் கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களும் வந்தாங்க.
ம் ம்
அந்த மாதிரி அவர் ஒரு பேசிக்காக ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளர் தான், ஏதோ இன்னைக்கு பிஜேபியில் இருக்கிறார்.
ம்
அப்படிங்கும்போது இப்போ அவர் அவரை கூப்பிட்டு ஏழு மணி நேரம் விசாரணைங்கிறது தான் ஒரு பெரிய ஷாக் ஆயிருக்கு. இப்போ
ம் இப்போ அந்த நீங்கள் கடந்த முறை சொன்னீங்க, அந்த அஸ்வத்தாமன் என்பவர் amstrong கூட நட்பில் இருந்தவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னீங்க. அதாவது அவருடனே இருந்தார், அவருக்கே போஸ்ட் ஓட்டினாருங்கிற மாதிரி சொன்னீங்கல்ல. இதெல்லாம் பகையை வைத்துக்கொண்டே நட்பில் இருந்தாங்களா, இல்லை நட்பில் இருக்கும்போது ஏற்பட்ட பிரச்சனைக்கு அப்புறம் அந்த பகை வந்ததா?
இல்லை, அவர் amstrong கை பொறுத்த வரைக்கும் அந்த ஏரியாவில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு பெற்ற மனிதராக இருந்திருக்கிறார். அவரை நேரடியாக பாய்த்துக் கொள்ளக்கூடிய இடத்துல அங்கே யாரும் இல்லை. அப்படிங்கும் போது கூடயே இருந்திருக்கிறாங்க. சந்தர்ப்பங்கள் பார்த்து அவரை இது பண்ணணுங்கிறதுக்காக கூடயே நட்போடு தான் இருந்திருக்காரு. பதினாறு நாளுக்கு போயிருக்காரு, அவருடைய பிறந்த நாளுக்கு போயிருக்காரு, பிறந்த நாளுக்கு புத்தகம் பரிசாக கொடுத்துருக்கிறாரு, அப்படியே கூடயே இருந்திருக்கிறார். அப்படிங்கும் போது நேற்று ரஞ்சித் கூட அதான் பதிவு பண்ணுறார், கூடயே இருந்த ஆட்களே இவ்வளோ சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, யாரை நம்புறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு.
ம் ம்
இப்போ எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து நெருங்கிட்டாங்க அப்படிங்கிறதான் இருக்குது. ஆனால் இதுக்கு யார் ஃபண்டு பண்ணா, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தலை இருக்குது அப்படிங்கிறாங்க. இவர்கள் எல்லாமே வந்து வேலை பார்த்தா கூட பர்சனல் மோட்டிவேஷன் ஏதோ ஒன்று இருக்கும், அது யார் பெரிய தலை யார் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு கேள்வி. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. இப்போ நாகேந்திரனை எடுத்து டேக் ஓவர் பண்ணி விசாரணை நடத்தி அப்படி இப்படி போகிறப்ப அந்த மெயின் தலை வந்து ஈஸியாக வந்து மாட்டிக்கிறோம், அவ்வளோதான்.
ம். புன்னை பாலு, ஆற்காடு சுரேஷ், இந்த என்கவுண்டர் செய்யப்பட்டவர், இவங்க இவங்க எல்லாருக்கும் நாகேந்திரனுடைய ஸ்கெட்ச் தான் காரணமா? அப்படி அப்படி விசாரணை போகுதா எப்படி?
இல்லை, அது விசாரணை இல்லை.
அது தனியா, இது தனியா?
அதாவது amstrong கு தனிப்பட்ட முறையில் பிடிக்காத ஆட்களை எல்லாம் ஒன்றா சேர்த்துருக்காங்க. புன்னை பாலு, நம்ம வந்து ஆற்காடு சுரேஷோட தம்பி புன்னை பாலு, அருள், இவங்க எல்லாமே வந்து என்னென்னா ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு இவர் தான் காரணமாக இருப்பாங்களோ அப்படிங்கிற கோணத்தில் அவங்க ஒரு மோட்டிவே மோட்டிவேஷனில் இருக்காங்க.
ம்
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அஞ்சலி தான் வந்து லோக்கலில் அங்கே ஒரு பெரிய அளவில் பண்ண பிஸ்னஸ் பண்ண முடியலன்னா அது பர்சனல் மோட்டிவேஷன் இருக்காங்க. அஸ்வத்தாமன் இட பிரச்சனையில் அவருக்கு அவருக்கும் நேரடியாக ஒரு ஒரு இது இருக்குது. இது எல்லாம் தனித்தனி முறையில் அவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுனால இவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருக்காங்க. இது எல்லாம் தெரிஞ்சு ஒன்று சேர்த்த ஆள் யார் அப்படிங்கிறதான் இப்போ விசாரணை போயிட்டு இருக்கு.
ம் இப்போ புள்ளி இப்படி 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 இப்படியே போகுது. இது அப்படி ஒன்றுச்சு, இப்படி மேலே யாரு?
ஆமாம், நீங்கள் லாஸ்ட் டைம் பேசுகிறப்ப இருபத்தி ரெண்டு பேர், இப்போ இருபத்தஞ்சு பேர் கைது பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த கைது எண்ணிக்கை தொடர்ந்துகிட்டே போகுது, இன்னும் எவ்வளோ பேர் பண்ணுறாங்கன்னு தெரியல.
ம் ம் கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு முறை வரும்போதும் ஒவ்வொரு புது தகவல்களை சொல்கிறீங்க. அதாவது ரெண்டு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க. ஏற்கனவே சொன்னதனுடைய தொடர்ச்சியை சொல்கிறீங்க, அப்புறம் புதிதாக அந்த செயினில் இணைந்திருக்கக்கூடிய விஷயத்தையும் சொல்கிறீங்க.
சீக்கிரமே அவன் முடிவையும் சொல்லிடுவான்.
முடிவை சொல்லிடலாம். அதை நோக்கி தான் பயணித்து கொண்டு இருக்கிறது. பார்ப்போம். அது ஒரு முக்கியமான வழக்காக மாறி இருக்கிறது. இது ஒரு அரசியல் மட்டத்தில் பேசப்பட்டதாக இருந்தது. கடைசியில் அரசியல் கட்சிகளுக்குள்ளே பல பேர் கலந்துக்கிட்டதாக இருந்தது மாதிரி கலந்துக்கிட்டது.
எல்லா கட்சியும்
கடைசியில் இது ரவுடிகள் விஷயமா, இது வாழ்நாள் கைதியாக இருக்கக்கூடிய ஜெயிலில் இருக்கக்கூடிய ஒரு கைதி ஸ்கெட்ச் போட்டாங்களா? அஞ்சலை, அஞ்சலிடமிருந்து எந்த உண்மையும் கறக்க முடியலையா?
இல்லை, அஞ்சலி ஒன்லி ஃபண்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
அஞ்சலை ஆ ஆ
ஆமாம், இப்போ விசாரணை நடத்திருப்பாங்க, அஞ்சலையும் கஸ்டடியில் எடுத்து விசாரணை நடத்திருப்பாங்க.
ம் ம்
அஞ்சலி பெரிய அளவில் அதில் இன்னும் இது கிடையாது, ஒன்லி ஃபண்டு மட்டும் கொடுத்துருக்க மாதிரி தான் இருக்குது.
ம்
இப்போ அடுத்தடுத்து அவங்கள்ட்ட பேச பேச தான் அடுத்த ஆளை பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தடுத்து இப்போ நீங்கள் வந்து அவங்களுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்க கொடுக்க இன்ஃபர்மேஷன் தான்.
ம் ம்
அஞ்சலிக்கு யார் ஒரு செய்தியை சொன்னது, அவருக்கு யார் அந்த செய்தி சொன்னது?
ம்.
ஒரு செயின் லிங்க் மாதிரி தான் இந்த அப்படி மொத்தமாக அந்த செயின் லிங்கோட ரூட்டை பிடிச்சி போயிட்டாங்க. மெயின் சுவிட்ச் யார் அப்படிங்கிறத அங்கே பிடிச்சாங்கன்னா வழக்கு முடிஞ்சிருது.
இப்போ சாம்போ செந்திலும் இன்னும் பிடி பிடிபடல, அவரை பிடிச்ச இப்போ இப்போ நாகேந்திரனுடைய இதில் க விசாரணையில் வெளியே வந்துச்சுன்னா சாம்போ செந்தில் பற்றியும் தகவல் தெரியலாம்.
ஆ பிடிபடல, தேடிட்டு இருக்காங்க. வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக ஒரு ஒரு கொலை குறித்து ஒரு கை கொலை குறித்து விசாரணையில் கைதியாகி உள்ளே போகிறது வேற, கைதிட்ட இருந்தே விசாரணையை வெளியெடுத்து நம்ம விசாரணை தொடங்குறது முதன்முறையாக இருக்குது.
முதல் முறையாக இருக்குது. நம்ம நம் நமக்கு தெரிஞ்ச காலங்களில் முதல் முறையாக இருக்குது.
உண்மையிலே ஒரு ரொம்ப ஒரு விசித்திரமான வழக்காக இது மாறி இருக்கிறது. நிறைய ஹோல்ஸ் எங்கெங்கேயோ போயிட்டு வந்திருக்கு.
இல்லை, இதில் பார்க்குறப்ப போட்டி,
பழிவாங்கல்,
பழிவாங்கல், என்ன சொல்கிறது, பொறாமை, துரோகம் எல்லாமே இருக்குது இதில்.
பொறாமை,
ஒரு சாதாரண ஒரு மோட்டிவேஷன் மட்டும் கிடையாது.
கூட இருந்துகிட்டே முதுகில் குத்துறது.
ஆமாம், ஒரு போட்டி இருக்குது, ஒரு பொறாமை இருந்திருக்கு, ஒரு ஒரு பகை இருந்திருக்கு, ஒரு துரோகம் இருந்திருக்கு, எல்லாமே இந்த வழக்கில் இருக்குது. ஒருத்தவங்க ஒரு ஒரு பர்சனல் மோட்டிவேஷனாக இருக்குது.
ம்
அப்படிங்கும்போது பிடிபடுறப்ப தான் தெரியுது.
பார்ப்போம், அந்த வழக்கு நீங்கள் சொன்ன மாதிரி விரைவில் முடிவுக்கு வரும். உண்மையான குற்றவாளிகளை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்கங்கிற மாதிரி தான் போகிற போக்கு வந்து நமக்கு உணர்த்துது. இது குறித்து தொடர்ச்சியான தரவுகளை ஆதாரங்களுடன் நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு வழங்கி வரீங்க. மிக்க நன்றி.